என் மகனே, என் மகளே, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உனக்கு நான் கட்டளையிடுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இந்த தாவீதினுடைய வாழ்க்கையை வாசித்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது வாலிப வயசில் கோலியாத்தை வீழ்த்த தேவன் கிருபை கொடுத்தார். பெரிய ராட்சதனை அவன் கொன்று போடும்படி கிருபை கொடுத்தார். அது மாத்திரம் அல்ல, அந்த சின்ன இளம் வயதில் ஒரு ராஜாவை அவனை கொலை செய்ய தேடுகிறான். கர்த்தர் அவன் கையில் ஒப்பு கொடுக்காம தாவீதை பாதுகாத்தார். தேவனுடைய கிருபை. தாவீது போன இடத்துலலாம் புத்திமானாய் நடந்து கொண்டார். தேவனுடைய கிருபை. அவர் போன இடத்துலலாம் கர்த்தர் ஜெயம் கொடுத்தார். தேவனுடைய கிருபை. அது மாத்திரம் அல்ல, ஆண்டவர் சொல்றாரு, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் கண்டேன், எனக்கு சித்தமானதெல்லாம் செய்வான். என்னை ரொம்ப கவர்ந்து கொண்ட வசனம் அது. நான் அதை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே நான் வந்து உம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக இருக்கணும், உமக்கு சித்தமானதை நான் செய்யணும் அப்படின்னு அடிக்கடி நான் ஜெபம் செய்வேன். எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு காரியம் இந்த தாவீதனுடைய அந்த வாழ்க்கை. அப்போ ஆண்டவர் அதற்கு இதெல்லாம் எப்படி நடந்தது? தேவன் கிருபை கொடுத்தார். தாவீது பலவீனம் உள்ளவர். பாருங்க, அடுத்தவனுடைய மனைவி மேல் ஆசைப்பட்டு கொலை செய்து பயங்கரமான பாவத்தை செய்துட்டார். ஒரு முறை சாத்தானுடைய குரல் எது, தேவனுடைய குரல் எதுன்னு கூட வித்தியாசம் தெரியாமல் சாத்தானுடைய குரலுக்கு செவி கொடுத்து அவர் தன்னுடைய தேசத்துக்கு ஒரு சாபத்தை கொண்டு வந்துட்டார். அதனால 70,000 பேர் மரிச்சு போனாங்க கொள்ளை நோயினால. இப்படிலாம் சில மிஸ்டேக்கெல்லாம் இருந்தால் கூட தேவன் தாவீதுக்கு விசேஷமான கிருபை பாராட்டினார். அந்த கிருபை தான் அவரை பாதுகாத்தது.